திருப்புத்தூர் புதுப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாவடி ஊத்து காளியம்மன் கோவில் ஆடி சிறப்பு பால்குட திருவிழா. சாமியாடிகள் அருவாள் மீது ஏறி நின்றும் அருள்வாக்கு கூறியும் பக்தர்கள் பால்குடம் தீச்சட்டி சுமந்தும் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாவடி ஊத்து காளியம்மன் கோவில் 26ஆம் ஆண்டு ஆடி சிறப்பு அன்னதான பூஜை விழா மற்றும் பால்குட பூத்தட்டு விழா இன்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற இவ்விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளியன்று மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஆண்டி முனீஸ்வரர் கோவில் வீட்டில் நடைபெற்ற சாமியாட்டத்தை தொடர்ந்து கரந்தமலையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் குடம் மற்றும் பால்குடம், பூத்தட்டு, தீச்சட்டிகள் சுமந்து பக்தர்கள் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்தனர். வரும் வழியில் ஆங்காங்கே சாமியாடிகள் அருவாள் மீது ஏறி நின்றும் அருள்வாக்கு கூறி வந்தனர். இந்த அருள்வாக்கை கேட்பதற்காக புதுப்பட்டி, புதூர், நெடுமரம், உடையநாதபுரம், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் வருகை புரிந்தனர். வழி நெடுகிலும் பெண்கள் வேப்பிலை மஞ்சள் கலந்த நீரை ஊற்றி வழிபாடு செய்தனர். பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பாலாலும் பூக்களாலும் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கரந்தமலையிலிருந்து கொண்டு வந்த புனித நீர் குடத்தை சாமியாடி தலையில் சுமந்து வந்து கோவில் திருக்குளத்தில் மூழ்கியதும் கூடியிருந்த பெண்கள் குழவையிட்டு வழிபாடு செய்தனர். அதன் பின்பு கிடாய் வெட்டி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
எந்த குறை இல்லாம வெள்ளாள கற்பனை வெள்ளப்புடி அருவாளோட வெள்ளக்குதிரையில் நீந்து வந்து வெள்ளப்புடி அருவாளோட வந்து இறங்கிட்டாரு. கிராமத்தை கட்டிட்டாரு. எந்த குறை இல்லாம வெள்ளாள கற்பனை வெள்ளப்புடி அருவாளோட வெள்ளக்குதிரையில் நீந்து வந்து வெள்ளப்புடி அருவாளோட வந்து இறங்கிட்டாரு. கிராமத்தை கட்டிட்டாரு.
இங்க பாருங்க ஒரு செகண்ட்.
ஊத்தியா ஊத்தியா.